ஹாய், நான் உங்கள் MPK properties Rajeswari. நம்ம கிளைண்ட் நிறைய பேர் எனக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய கிளைண்ட் கேட்டிருந்தீங்க. அதாவது சின்ன இடமா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு நல்ல ஒரு ஃபார்ம் லேண்ட் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் மேடம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கோசமே இந்த வீடியோ போடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபார்ம் ஹவுஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உத்திரமேரூர் பக்கத்தில் தீட்டாளத்தில் தாங்க இந்த சைட்டு இருக்குங்க. நல்லா தார் ரோடு பேஸ்லேயே பஸ்ஸு போகிற ரோட்லேயே இந்த சைட்டு இருக்குது. இதில் ஒரு மாமரம் பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். ரெண்டு பேர் சேர்ந்து பிடிச்சாலும் அவ்வளோ பெரிய மாமரங்க. காயெல்லாம் சூப்பராக காய்க்கும் இந்த மாமரத்தில். இது ஒரு மாமரம் இல்லை, இந்த லைன் ஃபுல்லாக மாமரம் வச்சுருக்காங்க. பலா மரம் இருக்குது, சீத்தா பழ மரம் இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குது, கொய்யா மரம் மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, பெரிய பெரிய தேக்கு மரம் இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே தான் ஓனர் கொடுக்குறாங்க. இதோட லேண்டு ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி நாலு சென்டு, அதாவது பட்டா லேண்டு ஒரு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் வந்து பட்டா லேண்டுங்க. எண்பது சென்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து கிராம நத்தத்தில் உங்களுக்கு பதிவு போட்டு கொடுத்துருக்காங்க. வரி கிரி எல்லாம் கட்டி அதுவும் இருக்குது. ஆனால் அவங்க ஒரு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட்டுக்கு தான் காசு சொல்கிறாங்க. அந்த எண்பது சென்ட் உங்களுக்கு வந்து அப்படியே ஃப்ரீயாக தாங்க கிடைக்கிது. இதில் ஒரு பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணறு நான் உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருப்பேன். நல்லா பாருங்க, செம்மையாக தண்ணி சூப்பராக இருக்குது. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் நிலங்க. நல்ல செம்மண் நிலம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். தேக்கு மரம் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. எண்பது சென்ட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. பட்டா இல்லை தவிர உங்களுக்கு மற்றபடி எல்லாமே உங்களோட அனுபவத்தில் தான் இருக்குங்க. ஒரு பெரிய கிணறு கொடுத்துருக்காங்க. ஒரு நீர் மோட்ரு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, வீடும் இருக்குது. வீடு வந்து நீங்கள் லைட்டாக கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. டூ பிஹெச்கே வீடு, அதை நீங்கள் கொஞ்சம் உங்கள் டேஸ்ட்டுக்கு மாதிரி நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் லேண்டு வீடு எதனா விற்கணுன்னா மறக்காமல் என்னை கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு நல்ல ப்ரைஸுக்கு விற்று தரேன். இந்த லேண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபது லட்ச ரூபா தாங்க. அப்படியே மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு எழுபது லட்ச ரூபா தான். அதுலேயும் லைட்லி நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸு. தென்னை மரம்லாம் உங்களுக்கு ஒரு முப்பது தென்னை மரம் கிட்டே இருக்கிறதுல விவசாயம் பண்ணுறதுக்கும் இடம் விட்டுருக்காங்க. ஓகேங்க, thank you, bye, welcome.